இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கயலோட தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. அடுத்த மாதம் கல்யாணம் வச்சுருக்காங்க. அதுக்கு இன்றைக்கி பத்திரிக்கை வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பத்திரிக்கை அவங்க வீட்டு குலதெய்வத்துக்கு பத்திரிக்கை வைக்க போகிறாங்க, கூப்பிட்ருக்காங்க. அதுக்கு நாங்கள் எல்லோரும் போகிறோம். போயிட்டு எங்கே ப கோயிலில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு அடுத்தபடியாக நாங்கள் யாருக்கு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வச்சுருவோம். அடுத்தபடியாக நாங்கள் யாருக்கு பத்திரிக்கை வைக்கிறோம், என்ன செய்கிறோம், எப்படி முறையாக செய்கிறோம்னு எல்லாத்தையும் நாங்கள் இனிமேல் ஸ்டெப் ஸ்டெப்பாக இனிமேல் நிறையா கல்யாண வீடியோ வரும். பத்திரிக்கை வைக்க போகிறது, புடவை எடுக்க போகிறது, நகை எடுக்க போகிறது, இனிமேல் எதுவுமே இன்னும் ஒன்றும் செய்யலை. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு கோயிலுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு அப்புறமா தான் நாங்கள் ஒன்று ஒன்றா செய்வோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் மன்னார்குடியிலேருந்து இப்போ திருத்துறைப்பூண்டி போயிட்டுருக்குறோம். திருத்துறைப்பூண்டி தான் அவங்க எங்கள் சம்மந்தி ஊர். இப்போ பாருங்கள், போகிற வழியில் வயல்காட்டில் நின்று தான் நான் அந்த ஃபோட்டோ இது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தண்ணி இல்லாமல் எப்படி காஞ்சி போய் கிடக்கு பாருங்கள். போரும் சப்ளை இல்லை போல இருக்குது, தண்ணி சப்ளை இல்லை போல இருக்குது. அப்படியே எல்லாம் காஞ்சி போயிருக்கு. சூப்பராக இருக்குது, பசுமையாக இருக்குது. ஆனால் நிற்கிறதுக்கு நல்லா ஜக ஜக ஜகன்னு நல்லா ஜில் ஜில் ஜில்னு நல்லா இருக்குது. ஆனால் வயல்லாம் தண்ணி இல்லாமல் வெடிச்சு போய் கிடக்கு. என்ன சுந்தரா பண்ண போகிறப்ப
ஆ களி கிண்ட போகிறேன் சித்தி.
சரிங்க போறியா?
ஆமாம்,
இப்போ கோயிலுக்கு நாங்கள் வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு இப்போ அங்கே அடுப்பு வச்சு வச்சு தண்ணி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ களி கிண்ட போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
இது வந்து திரௌபதி அம்மன் கோயில், எங்கள் குலதெய்வம் இதுதான். இங்கே தான் எங்கள் எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம், சின்ன பொண்ணுக்கு. அதுக்காக பத்திரிக்கை வைக்கிறதுக்காக, அபிஷேகம் பண்ணி பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்கோம். அது களி அடை எல்லாமே செய்யணும். களி கிண்ட போகிறோம் இப்போ.
இங்கே பாருங்க, பச்சரிசியை வறுத்துட்டு இந்த மாதிரி மிக்சியில் விட்டு இடித்து வச்சுருக்கோம். மிக்சியில் இடிச்சா எதில் இடித்தா மிக்சியில் விட்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் களிக்கு சூப்பராக இருக்கும். நல்லா பொற பொற பொறன்னு நல்லா எடுத்து சாப்பிட்றதுக்கு தனித்தனியாக நல்லா இருக்கும்.
போட்டுங்க.
இப்போ தண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி சூடு வந்தால் போதும். ரொம்ப கொதிக்க விட்டிங்கன்னா கட்டிப்பட்டு போயிடும் நம்ம கொட்டினோடனே. இப்போ கொட்டிடாமல் ஒருத்த கொட்டிக்கிட்டு ஒருத்த கிண்டிடலாம். இந்த மாதிரி கொட்டிக்கிட்டே ஒருத்த கிண்டினோம்னா கட்டி தட்டாது.
போட்டுருவா?
ம், போட்டு வெள்ளத்தை வெல்லம் போட்டால் கொஞ்சம் நல்லா இலகிக்கிடும்.
இந்த இருக்குத்த எடுத்துருங்க.
ஏலக்காய் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். அடைக்கி
அடை வந்து வீரனுக்கு, அடையும் களியும் கமலாயம்மனுக்கும் வீரனுக்கும் வைப்போம்.
ம்
கமலாயம்மனுக்கு எங்களுக்கு பெண் தெய்வம் இங்கே திரௌபதி அம்மன் கோயிலில் கமலாயம்மன் தான். அதுக்கு வந்து நாங்கள் தான் யார் குடும்பத்தில் உள்ள பெண்கள் மட்டும் அந்த சாமிக்கு எல்லா அலங்காரம் எல்லாமே பண்ணுவோம்.
ம்
அதுமாரி வீரனுக்கு ஆண்கள் மட்டும் பண்ணுவாங்க.
ம் இது என்னென்ன சேர்த்து வச்சிருக்க மாவுக்கு?
இந்த அடை வந்து வீரனுக்கு வைப்பாங்க.
மாவில்
அரிசி ஊற வச்சு வச்சுக்குவோம். பச்சரிசி ஊற வச்சு மிக்சியில் இடித்து சலிச்சு கலந்து வச்சுக்குவோம்.
ம்
அதிலே ஏலக்காய், வெல்லத்தை வந்து ரொம்ப பாகாக கிண்டக்கூடாது, லேசாக அப்படியே கரையிற அளவுக்கு நீர் ஊற்றி கரைச்சி அது ஏலக்காய் தூள் போட்டு தேங்காய் கீந்து போட்டு வச்சுருக்காங்க.
ம் ம்
தேங்காய் சில பேர் துருவியும் போடுவாங்க, சில பேர் கீந்து போடுவாங்க.
சின்ன சின்ன பல்லு பல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான்.
சர்க்கரை எல்லாம் போட்டேன்.
ஆமா, அவ்வளோதான்.
இப்போ அடையை தட்டிடலாம்ல?
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி அடைய தட்டிடுவோம், அவ்வளோதான்.
நீனே தட்டுவா.
உள்ளூர் கிராம தேவதைக்கெல்லாம் இது முக்கியமான ஒரு பிரசாதம். இது மிக முக்கியமான பிரசாதம், எல்லாருக்கும் வழங்கணும்.
அடை.
என்னத்த வெறும் பொறுக்கிட்டு வாங்க. போய் இங்கே அங்கே போனீங்கன்னா பொறுக்கிட்டு வரலாம்.
எல்லாரும் வாங்க, நம்ம கோயிலில் எங்களோட குலதெய்வம் கோயில். எங்கள் பாப்பா வந்திருக்காங்க. எங்கள் பொண்ணுக்கு, எங்கள் சின்ன பொண்ணுக்கு தான் இன்றைக்கி பத்திரிக்கை வைக்கிறோம். வந்து பாருங்கள், என்னென்ன தெய்வம் இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் பிரார்த்தனை வைங்க, நிச்சயமாக அதுக்கு பலன் கிடைக்கும். எங்கள் ஊர்லேயே வந்து இந்த கோயில் வந்து எல்லா எல்லா இனத்தவரும் எல்லாரும் கும்பிடுறது பொதுவானது. கோயிலில் மகாபாரத கதை பாடுவாங்க. முன்னாடி மூணு மாதம் பாடிட்டு இருந்தாங்களாம் எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது. இப்போ வந்து குறைச்சிட்டாங்க. ஏன்னா பாருங்க, பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் ஆர்சி அருளானந்தா நடுநிலை பள்ளி இருக்குது. சிவன் ராத்திரி அன்னைக்கு கொடியேற்றம் மட்டும் வச்சுட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறது. பிள்ளைங்க பரீட்சை முடிஞ்ச பிறகு நாங்கள் ஆரம்பிக்கிறது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். எங்களுக்கு பாஞ்சாலி தான் அவங்க கூந்தல் முடிதல் தான் எங்களுக்கு முக்கியமான நிகழ்வு. எல்லாரும் வாங்க, இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இவங்க எங்களோட அம்மன். நீங்களும் பாருங்க, பிரார்த்தனை பண்ணீங்க. திரௌபதி அம்மன் தான் எங்களுக்கு பெண் தெய்வம் தான் எங்களுக்கு.
இது பன்னெண்டு மாலை.
தர்மராஜன் திரௌபதி அம்மன். உள்ளார ஊஞ்சல்ல இருக்காங்க பாருங்க, ரொம்ப சிறப்பு. கூந்தல் முடிதல் நிகழ்வு. அவங்க அந்த அவங்கள உங்களுக்கு வெளில கொண்டு வந்து உற்சவர் மாதிரி அவங்க அவங்கள வெளில கொண்டு வந்து தான் கூந்தல் முடிதல் நிகழ்வு செய்வோம். ஊஞ்சல்ல உட்கார்ந்துருப்பாங்க. அப்படியே வெளில வந்தீங்கன்னா விநாயகர், விநாயகர் இருக்காங்க, காளியம்மன் இருக்காங்க. எல்லாம் துவாரபாலகை ரெண்டு பேரும் ரெண்டு சைடும் இருக்காங்க. இங்க அரவன்,
அக்கா நான் வந்துக்கங்க.
அவரு மகாபாரத கதையில நீங்க அரவன் வந்து நீங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. அரவன் தான் இங்க மிக மிக சிறப்பு. ரொம்ப குழந்தை பேறு வேண்டவங்களாம் அரவனுக்காக ரொம்ப வேண்டிக்கிட்டு பீமன் அவர் இளநீ அந்த இதை உடைப்பாரு தேங்காவை, அதை வேண்டிக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பெண்கள் புதுசாக எங்கள் இதில் கதை பாடுறப்ப யாருக்கு புதுசாக திருமணம் ஆயிருக்கோ அவங்களுக்கு அந்த இதை கொடுப்பாங்க. வாங்க, இங்கே பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்க பாருங்க. கிருஷ்ணர் இருக்காரு, தர்மர், நகுலர், அர்ச்சுனர், சகாதேவன்.
பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா, இதுதான் கதை பாடுற கதை இந்த இடத்துல தான் கதை பாடுறதுக்கு சீர்காழியிலேருந்து தான் வர்றாங்க. அவங்க தான் தொடர்ந்து எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பையன் இப்போ கதை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றிலும் ஜனங்க, மரம், அரச மரம் அது இது இருக்கு. சுற்றிலும் ஜனங்க இருப்பாங்க. நேராக அம்மனுக்கு நேராக இருப்பாங்க. வீரபத்ரன், வீரபத்ர சுவாமி சொல்லுவோம், பெரியாச்சின்னு சொல்லுவோம்ல, எல்லா கோயிலையும் இருப்பாங்களா, அதே மாதிரி இங்கே கமலாயம்மன். இவங்க இவங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்கள் தான் அலங்காரம் பண்ணணும். அந்தந்த யார் அபிஷேகம் கொடுக்குறோமோ, யார் இது பண்ணுறோமோ அவங்க தான் செய்வோம். இன்னும் நாங்கள் எதுவும் செய்யலை. இது இந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் திஷ்டி கழிக்கிறதுலேருந்து எல்லாமே செய்வோம். இது அரவனோட அந்த ஒரு இது, அது அரவன் சிலை அங்கே பெருசாக பார்த்தோம் இல்லையா, உருவமாக, அதோட இது அது கல்லிலே இருக்கும். இதை தான் நாங்கள் வந்து இங்கே அரவணா இது பண்ணுவோம். வந்து எல்லாமே இது பண்ணிட்டு கடைசியாக கோயிலை விட்டு போகும்போது இங்கே தான் நமஸ்காரம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே செய்வோம். வாங்க, இவங்க தான் எங்கள் முத்தால் ராவுத்தர் ஐயா. பாருங்க, இங்கே முன்னாடிலாம் பெம் பொம்பளைங்க வந்து அதை தாண்டி இங்கே வர்றதுக்கே பயப்படுவாங்களாம். இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாருமே வர்றோம், போகிறோம், சாமி கும்பிட்றோம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஆண்கள் மட்டும்தான் வந்து இது பண்ணுவாங்க. பெண்கள் வந்தோன்னா மாலை நாங்கள் யாரும் போட மாட்டோம். அப்படி ச எல்லாரும் சேர்ந்து தான் வருவோம். தனியாக வந்தால் நாங்கள் யாரும் மாலை போட மாட்டோம். ஐயாட்ட கொடுத்து தான் போட சொல்லுவோம். வீட்டில் உள்ள ஆண்கள் தான் ரொம்ப சிறப்பாக இதை செய்வோம். இவங்களுக்கு நாங்கள் வந்து சுருட்டு, பட்டாணி, அடை எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவோம். நான்வெஜ்ஜும் செய்யலாம். ஆனால் இப்போதைக்கு சூழ்நிலை இப்போதைக்கு நாங்கள் செய்யலை. பத்திரிக்கை வைக்கிறதுனால இப்போதைக்கு செய்யலை. யாராவது முக்கியமாக சில பேர் அவங்க அவங்க வீட்டிலேருந்து செஞ்சுருந்தா தான் கிடா வெட்டி பூசை செய்வாங்க. பாக்கி பேர் சாதாரணமாக நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். குழந்தை பிறந்துச்சுன்னா யாருக்கு எங்கள் குடும்பத்தில் ஆண்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ குழந்தை பிறந்துச்சுன்னா பதினாறுக்கு முன்னாடி இங்கே இது மாதிரி எல்லாமே செய்வோம். கமலாயம்மன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பெரியாச்சிக்கு சாமி கும்பிட்ற மாதிரி எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு தான் குழந்தைய கொண்டு போய் அவங்க வீட்டில் விடுவோம். இல்லை எங்கள் வீட்டுக்கு வர்றதுனால அப்படி தான் நாங்கள் பதினாறு கும்பிட்டுட்டு இங்கே துண்ணூறு எடுத்துகிட்டு போய் தான் பூசி தான் குழந்தைய அழைச்சிட்டு வருவோம். எல்லாருக்கும் நன்றி.
நீங்கள் யாருன்னு பார்ப்பீங்க. இது வந்து என்னோட சித்
எல்லாரும் எங்கள் பாப்பாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் அவங்க எல்லாரோட சப்போர்ட்டில் அவள் ரொம்பவே இதாக இருக்கா. எங்கள் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அவளுக்கும் ஒரு இது இருக்குது, ஒரு மனசு இப்போ ரொம்ப ரிலீஃபாக நல்லா இருக்கா. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
அபிஷேகம் பண்ண போகிறாங்க. இப்போ அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணோன்னா நாங்கள் காமிக்கிறோம் உங்களுக்கு.
இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி சுட்டோம்னா தான் இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மெதுவாக எரிச்சு விட்டு வேக வச்சு எடுக்கணும். கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால நல்லா நல்லா இப்படி சுற்றி சுற்றி விட்டு இந்த கண்கள்லாம் வேகுற மாதிரி நல்லா சுற்றி சுற்றி விட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, தட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு அடை தட்டி வச்சுருக்கேன் பாருங்க. பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல இருக்கா அவங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த அடையெல்லாம் எங்கள் ஊரில் குலதெய்வத்துக்கு வைப்பாங்க. இது என்ன சாமிக்கு வைப்பீங்க இதை?
வீரனுக்கு
வீரனுக்கு. வீரனாருக்கு இந்த மாதிரி அடை தட்டி வைப்பாங்க.
வீரனுக்கும் முத்தாள் ராவுத்தர்.
சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூப்பராக இருக்கும். எல்லாரும் நாங்கள் அடிச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். அந்த அடை எனக்கு கொடுங்க உனக்கு கொடுங்கன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். மற்ற நாளையில் வீட்ல எல்லாம் இதை செய்ய மாட்டாங்க. செய்யலாமா வீட்ல எல்லாம்?
நாங்கள் செஞ்சதில்லை.
செய்ய மாட்டாங்களாம். இந்த மாதிரி சாமிக்கு வந்து தான் செய்வாங்க. அடுப்பை மெதுவாக எரித்து செய்யணும். அது விறகடுப்பில் செஞ்சோம்னா சொல்லவே வேண்டியதில்லை சாப்பிட்றதுக்கு, அப்படி இருக்கும். இப்போ நான் எல்லாம் தட்டிக்கிட்டு காமிக்கிறேன்.
ம் இப்போ நம்ம முன்னாடியே சொன்னல, கமலாயம்மனுக்கு உள்ளது நாங்கள் தான் செய்யணும்னு, நம்ம வீட்டு குடும்பத்தில் உள்ள பெண்கள் தான் செய்வோம்னு. இப்போ சாரி அது மேலே அம்மனுக்கு கட்ட போகிறோம்.
தள்ளுடி தள்ளுடி தள்ளுடி.
பாரு பாப்பா வந்து எல்லாருமே பிடிங்க வாங்க.
சாமி காடாத
ம்
இங்க வந்துட்டு
நானும் நீ எடுக்கிறியா? எல்லாம் அவங்கவுங்க பிரார்த்தனையை வேண்டிட்டு மாலை போடுங்க.
நல்லா வேண்டிட்டு பாப்பா ரெண்டு பேரும் எல்லாருமே அவங்க வேண்டிட்டு அப்படியே போடும். ஆ நல்லா அழகா பெருசா போட்டு விடுங்க. அது பெருசா தான் சைடுல வர மாதிரி.
நல்லா தூக்கி எடு கொஞ்சம் அவங்களுக்கு தர. அப்படி எடு. நல்லா வேண்டிக்கம்மா.
நல்லா வேண்டிட்டு சாமி கும்பிடுங்க. பத்தி எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்பாட்ட.
அது அர்ச்சனை எடுத்து வச்சிருக்காங்கல்ல அதுல.
இது வந்து இவங்க வந்து முத்தாள் ராவுத்தர் ஐயா. இப்போ அவங்களுக்கு வந்து முண்டாசு கட்டிட்டு இருக்காங்க. அப்பாவும் சித்தப்பாவும் கட்டுறாங்க.
இங்க உள்ள அர்ச்சனையில ஒரு பத்திரிக்கை வைக்கணும்ப்பா. ஆ
அப்பா டான்ஸ்
எடு எடு.
பழசா இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்காக வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இப்போ அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்காக வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அம்மனுக்கு நாங்கள் செய்கிறோமோ பொம்பளைங்க செய்யணுமோ இங்கே இந்த மாதிரி ஜென்ஸ் தான் வந்து செய்யணும். ஐயாவுக்கு பத்திரிக்கை வச்சிடலாம். என்ன வெடி இது?
இது சணவெடி.
வெடி வைக்கப்படும்.
எப்படி புகை வருது?
ரெண்டு இருக்கு, ரெண்டு இடத்துல இருக்கு.
தேனுன்னா இதான் எடுத்தா பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த மருந்து கொடுக்க எடுக்கிறோமா, இது ஒரிஜினல் தேன் இதுதான். இந்த மாதிரி எடுத்தாதான் ஒரிஜினல் தேன்.
அரச மரம்.
இப்போ களி அடை வடை அடையெல்லாம் சுட்டோமா, அதெல்லாம் இப்போ எல்லாருக்கும் பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அடை களியெல்லாம் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்தோம்.
சொல்லிடுங்க.
அவ்வளோதான். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பத்திரிக்கையெல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக வந்து நான் எங்கள் யாருக்கு பத்திரிக்கை வைக்கிறோம், என்ன செய்கிறோம்னு அதை அடுத்த ஷிஃப்ட்டு காமிக்கிறேன். பாய்.